இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் பரபரப்பாக போயிட்டு இருக்க வேலையில அதுல முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிற ஹரிப்ரியா வெளிநாட்டுக்கு போன புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில டிஆர்பி ரேட்டிங்ல முதல் இடத்துல ஓடுற serial தான் எதிர்நீச்சல். இந்த சீரியல்ல ஒரு குடும்பத்துல பெண்களை அடிமையாக்கி கணவர்கள் செய்யற சேட்டைகளை அழகா காட்டிட்டு வராங்க. இந்த சீரியல்ல பல பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இதன்படி குணசேகரனா நடிக்கிற கதாபாத்திரத்துக்கு மக்கள் மத்தியில பெரிய மவுஸ் இருந்துட்டு வருது. மேலும் எதிர்நீச்சல் அப்படின்னாலே ட்விஸ்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால அடுத்தடுத்து என்ன திருப்பங்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கறதுக்காக ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல நந்தினி கதாபாத்திரத்துல நடிக்கிற பிரபல நடிகை ஹரிப்ரியா சீரியல்ல எப்படி ஆக்டிவா இருக்காங்களோ அதே மாதிரி சமூக வலைதளங்கள்லயும் ரொம்பவே ஆக்டிவா இருக்காங்க. அந்த வகையில வெளிநாட்டுக்கு ஹரிப்ரியா மகிழ்ச்சியா விமானத்துல போற புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. புகைப்படங்களை பார்த்த பலருமே வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வர வேலையில சிலர் எங்க போறீங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு வராங்க. serial இவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்க வேலையில என்ன வெளிநாட்டுல வேலை அப்படின்னு காமெடியான கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.